Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி கொண்டாடணும்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அது மாதிரி தாண்டி
நீ என்னடா பாத்திரம் தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு நீ நான் விளையாடிட்டு இருக்க? அக்கா கூட ஹெல்ப் பண்ணல?
போமா, நான் பாத்திரம் தேய்க்கிறேன், நீ வரவே மாட்டேங்கிற.
ஓ, நான் பாத்து நீ தேய்ச்சிட்டு இருக்கும்போது வரலையா? விளையாடிட்டு இருக்கும்போது. சரி, இப்போ தேய்ச்சி காட்டி. நீ எதை எதை தேய்ச்சுன்னு தெரியல எனக்கு.
நான் எதுவுமே தேய்க்கல. அவனா தேய்ச்சி கொடுப்பாரு, அவனை அனுப்பணுமா? நான் ஃபர்ஸ்ட் நான் குங்குமத்தெல்லாம் அடிச்சுருந்தேன்.
குங்குமத்தெல்லாம் நீ கலைச்சிட்டு இருந்தியா? சரி சரி.
கழுவவே விட மாட்டேங்கிறா.
அவ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காமே. அவ தச்சுன்னா நான் ரெண்டாவது தேய்க்கணும் முதல்ல. அவ பவுடர் என்ன ஆகும்?
நான் ரெண்டு வாட்டி தேய்க்கணும்.
ஒண்ணு நீ சுத்தமா வச்சுட்டு அப்படியே பல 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 பல.
ஆ
அம்மா
சரி, நீ க்ளீன் பண்ணு, க்ளீன் பண்ணு. ஆ ம், நீ தனியாக இருக்கலாம், எல்லாத்தையும் நீயே சாப்பிடுவ.
எதுக்கு கட்ட? ஆ, எதுக்கு கட்ட? நானே உட்காந்து இல்ல பாதி நான் எட்டு பிரபா டிஃபன்ஸ்னா நாலு தரும், நாலு நாலு தரும்.
ஆ சரி சரி சரி, கழுவிட்டு வாங்க, நான் வீடு தொடச்சி வைக்கிறேன். என்ன,
நாங்க நல்லா நீ பாட்டு கஷ்டப்படுறோம். தூக்கி ஜாலி ஜாலியாரு.
நான் இன்னைக்கு ஜாலி, அதனால தான் சாமி உங்களை விளக்கேற்ற சொல்லுது. ஆ பை.
சாமியா பார்த்து சேர்ந்தது இல்லை.
நானும் வரவே மாட்டேங்கிறேன்.
ஏன் உங்களுடைய வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கு இல்லை? நல்லா இருக்குல்ல? ஆமாம், வீடெல்லாம். யாராவது யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? செல்லக்குட்டி, நீ யாரு? ஆ வேலை பார்க்குறீங்களா?
கையில குங்குமம் இருக்கு, என்ன பண்ணலாம்?
Super super.
ஆ, idea வந்துச்சு.
ஆ அவ்வளோதான்.
நெத்தில தேய்ச்சு போ.
என்னம்மா,
நான் வைக்கிறேன்.
உனக்கு தெரிஞ்ச மாதிரி வைடா, அழகாக இருக்கு, அவ்வளோதான்.
அசிங்கமா இருக்கு மம்மி.
ஏய், நல்லா தான்டா இருக்கு. அம்மா மாதிரியே வைக்கணும்னா நீ வார வாரம் வந்து பூஜை பண்ணணும்.
சூப்பரா இருக்கு, நான் நல்ல வரையும் வைக்கல. இந்த பொண்ணு நல்ல வரையும் வைக்கல.
சரி, இன்னைக்கு நீங்கள் வந்து வைக்கிற அளவுக்கு வைங்க. நான் அடுத்த வாரம் வந்து க்ளீன் பண்ணி வைக்கும்போது நான் சூப்பராக வச்சுக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வைங்க, சரியா?
ம்.
ஓகே. இந்த ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. சீக்கிரம் டைம் ஆகுது.
அம்மா இங்க
இங்கேயா? ஆ அங்கேயும் தான் வைக்கணும். அக்கா வைக்கணும், அதுக்கு நீ வைக்காத. அந்த விளக்க அழகாக வைக்கணும் சொல்லும், அதுக்காக தான் சொல்கிறேன், சரியா?
ஆமா,
நீங்கள் தான் எல்லாமே ரெடி பண்ணுறீங்க, சூப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க.
அப்புறம் அழகா வைக்க மாட்டேன்ற.
அழகாக வைக்க மாட்டேன்னு சொல்லடா, உனக்கு குட்டி வரல, அதனால சொல்கிறேன்.
இங்க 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 நிக்கணும்.
நீ அம்மா வச்சதுக்கு பார்த்துருக்கல?
இங்க இங்க
ஆ ஆ அப்படி சைடில் வச்சுட்டு உள்ளேயும் வைக்கணும், ஓகேவா?
தட்டுல வைக்க நானே.
சரி, சாமிக்கு என்ன பிரசாதம் வைக்க போறீங்க? என்ன செய்யறதுக்கு டைம் இருக்கா?
வா, சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கலா?
குக்கர் வச்சிரு மினி, நாங்க எடுத்துக்கோம்.
நான் வைக்கட்டா? நான் வைக்கக்கூடாதுடா.
குக்கர்ல வச்சிரு நீ சும்மா.
குக்கர் கூட வைக்க கூடாதா?
ம் ம் பால் எடுத்து வச்சுக்கிங்க.
அப்பனா எல்லா வேலையும் நான் முடியும்.
வெல்லம் ஒரு ஆள் கட் பண்ணுங்க. குக்கரில் அரிசி வந்து ஒரு கிளாஸ் போடு போதும்.
அவ மணி ஏழு மணி ஆகும். காமி குக்கர்
ஏழு மணி ஆகாது, டக்குன்னு ஆயிடும். குக்கரில் வச்சாலே டக்குன்னு ஆயிடும். வா, இது போட்டு வச்சு எடுத்து வச்சுட்டு வாங்க. அஞ்சரை ஆகுது இப்போ.
எப்படி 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 எப்படி
சென்டர் ஒன்று, கீழே ஒன்று, சைடில் சைடில் மொத்தம் நாலு.
சென்டர்
ஆமாம், ஆ மேலே அப்படி வை.
இப்போ பார்த்தீங்கன்னா மலையில் வந்து தீபம் ஏற்றினோடனே நம்ம வீட்லேயும் வந்து தீபம் ஏற்றி சாமி கும்பிடணும். அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து டெக்கரேட் பண்ணி சூப்பராக வந்து பசங்க தான் எல்லாமே செஞ்சாங்க இன்றைக்கி. நான் எதுவுமே பண்ணலை, எல்லாமே வந்து குழந்தைங்க தான் ரெடி பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து இந்த டைம் பண்ணக்கூடாதுன்றதால பண்ணலை. பட் இருந்தாலும் என் பசங்க வந்து சூப்பராக பண்ணிட்டாங்க. நான் உண்மையாகவே காலையிலேருந்து நினச்சேன் இன்றைக்கி வந்து நம்மளால் ரொம்ப பெருசாக சாமி கும்பிட முடியலையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். என் பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே வந்து நான் சொன்னேன், அம்மா நீங்கள் பண்ணுவீங்களாடா அப்படின்னு சொன்ன உடனே சரிம்மா நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு டியூஷன் போகல, அப்படியே லீவ் போட்டுட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி ரொம்ப சூப்பராகவே பண்ணிட்டாங்க. எனக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக இருந்தது இந்த அளவுக்கு பண்ணுறது. உண்மையாக பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா குழந்தைங்க வந்து இந்த அளவுக்கு பண்ணுவாங்களா அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் அவ்வளோ அழகாக க்ளீனாக ரெடி பண்ணி சூப்பராக அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு பூ வச்சு இங்கே பாருங்க செம்மையாக டெக்கரேட் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க. எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பி. வாங்க இப்போ சாமி கும்பிடலாம். வா வா
ஐயோ, எப்படி ஆட்டம்?
கும்பிடு கும்பிடு. கிட்ட போய் காயே காமிமா, தூரம் இருந்தே காமிக்கிற.
நான் காமிக்கிறேனே,
பொறுமையா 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 பொறுமையா.
நான் காமிக்கிறேனே.
நாங்கள் சாமிக்கு வந்து சக்கரை பொங்கல் தான் வச்சுருந்தோம். சக்கரை பொங்கல் மட்டும்தான் செஞ்சுருந்தோம். எப்போவுமே வந்து வடை பாயசத்தோடு இலை போட்டு சாமி கும்பிடுவோம் அண்ணாமலையாருக்கு. இந்த டைம் பண்ண முடியல. பட் இருந்தாலும் சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு சாமிக்கிட்ட வச்சு அதை வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுருந்தோம். உண்மையாகவே ஏனோ தானோன்னு செஞ்சது தான் செம்ம டேஸ்ட்டாக வந்தது. அது என்னன்னே தெரியல. நான் வந்து உண்மையாக டேஸ்ட் செம்மையாக இருந்தது. நானே சாப்பிட மாட்டேன், ஆனால் நான் சாப்பிட்டேன்.
அம்மா, எதுக்கு எல்லாத்துலயும் எடுத்து வரும்போது எண்ணெயா இருக்கு, எண்ணெயா இருக்கு.
என்னம்மா?
கீழே சிலதெல்லாம் எண்ணெய் இருக்கு, பட் சிலதெல்லாம் இருக்கு.
அது ஒரு சில விளக்கு வந்து நல்லாயிருக்கும், ஒரு சில விளக்கு வந்து கொஞ்சம் அடியில் ஓட்டையாக இருந்ததுன்னா அது கீழே லீக் ஆகிடும் எண்ணெய். வேறு ஒன்றும் இல்லை. அது மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கா? மற்றதெல்லாம் எரிஞ்சிச்சா ஃபுல்லாக?
அம்மா நீ போ, நான் ஒன்று பண்றேன், நீ போ.
என்ன பண்ண போற?
ஆ, நீ போ.
நீ போ, நான் பண்ணி காமிச்சேன்.
என்ன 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 பண்ண போறேன்னு என்னன்னு சொல்லுடா டேய்.
வீடியோலயே உங்கள்கிட்ட பண்ணி பண்ணி காமிச்சேன். போ.
சரி, இந்த மாவெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சிரு.
நான் பாரு.
இந்த பாத்திரம்லாம் எடுத்துட்டு போய் வச்சிரு.
சரி, ஃபைவ் நிமிஷம் ஃபைவ் நிமிஷம் அப்படியே ஃபைவ் நிமிஷம் திருமணம் திருமணமா.
ஏன்னா தோசை தான். நீங்க தான் ஹோட்டல் போய் சாப்பிட்டு வந்துட்டீங்களா? எதுக்கு மாவெல்லாம் இங்க இருக்கு? ம் சரி, ஓகே. சரி, இந்த மாவை எடுத்துட்டு போயிட்டு இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துருப்போம். தங்கம் இல்லை, இடம் காலி பண்ணிடலாம். ஃப்ரீ பண்ணிட்டு க்ளீன் பண்ணிடலாம். இந்த பாரு, இங்கெல்லாம் குங்குமம் எல்லாம் கொட்டி வச்சிருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும் அக்காவையும். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நான் அதுக்கு தான் சொல்றேன். இந்த சக்கரை பொங்கல் வந்து காலி பண்ணியாச்சு. நல்லா சாப்பிட்டீங்கல்ல? டேஸ்டா இருந்ததா?
ம் சூப்பரா இருந்துச்சு.
ம் சரி.
நான் ரவை தான் இருக்கு, அப்பாவுக்கு வைக்கலாம்.
அப்பா சக்கரை பொங்கலே அதிகமாக சாப்பிடாதுடா. நீ சாப்பிட்ருங்க.
சாப்பிடாதா?
நீ அக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருங்க. எடுத்துட்டு போயிட்டு நல்லா இருக்கும். அடியில் இருக்கிறது டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடு.
திராட்சை.
ம் சாப்பிடு. <laughs>
விளக்குலாம் பார்த்தீங்கன்னா பாப்பா தான், சின்ன பாப்பா எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த மாதிரி தான் வந்து எங்களுக்கு வந்து இன்றைக்கி தீபம் வந்து சூப்பராக போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களோட வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.